குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் திருப்பூர் அறக்கட்டளை குளத்துப்பாளையத்தில் வந்து இருக்குது. அரை ஏக்கரில் வந்து இருந்த அந்த பில்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து இவ்வளோ நாள் நமக்கு வந்து வாடகைக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தவர். இந்த அளவு கஷ்டப்பட்டு உண்மையாகவே நல்லது செய்கிறாங்க மக்களுக்கு, ஸோ இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவராகவே முன் வந்து ஒரு குறைந்த விலைக்கு வந்து நீங்களே அதை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சம்மதித்து விட்டார். குறிப்பிட்ட அட்வான்ஸ் கொடுத்து அதை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து முன்னெடுக்க போகிறோம். ஸோ அந்த பரம்பொருள் அந்த ப்ரமிசஸவே வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அந்த மெயினான இடம் வந்து இப்போ நம்ம இருக்கக்கூடிய பரம்பொருள் அறக்கட்டளை மற்றும் அதை சார்ந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை வாங்கி அங்கே வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு சாப்பாடு செலவு, அவங்களுக்கு வர்றவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு உண்டான அந்த வசதிகள், அவங்களுக்கு உண்டான மற்ற அக்கமடேஷன் எக்ஸ்பென்சஸ், அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய வகையிலான எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு body and mind and soul rejuvenation ஒரு மாபெரும் சென்டராக வந்து கிரியேட் பண்ணலாம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கு தயவு செய்து உங்களால் முடிந்த நன்கொடையை தாராளமாக வந்து நீங்கள் வந்து செலுத்தலாம். ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி பரம்பொருள் குருமார்கள் குருமார்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான மூன்று மாத வகுப்பு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூன்று மாதம் கண்டினியூவாக வந்து போயிட்டு இருக்கு. இடையில எப்போது வேண்டுமானால் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். ஸோ இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணாத கிளாஸோட லிங்கை வந்து அனுப்பிடுவாங்க. அதை நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஸோ மூன்று மூன்று மாதமாக நடக்க இருப்பதனால ஒரு வருடம் முழுவதும் எப்போது வேண்டுமானாலும் அடுத்தடுத்த பேட்சில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களது மனநிலை என்பது ஸ்டாஃப் மைண்ட் செட்லேருந்து பாஸ் மைண்ட் செட்லேருந்து எப்போது இறைநிலைக்கு எப்படி வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு வந்து எப்படி ட்ராவல் பண்ணுறதுன்றதுக்கு உண்டான பப்ளிக்காக சொல்ல முடியாத பல ரகசியமான தகவல்களை வந்து பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தாராளமாக கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
யார் இறைவன்? அப்போ கவனமாக இருந்தவன் இறைவன். நீங்கள் இறைவன் இல்லை. மனுஷனாக பிறந்துட்டா இறைவனா? இறை மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு, அதை கண்டுபிடிக்கணும். அப்போ யார் கண்டுபிடிப்பா? அப்போ யார் இறைவன்? கவனமாக இருக்கிறவன் இறைவன். எல்லா ரகசியங்களும் நம்ம சித்தர்கள் எப்படி உணர்ந்தாங்க? அப்போது இப்போ நீங்கள் இப்போ இந்த பாடியை உணர்றீங்களா இல்லையா? அடுத்து உங்கள் மனசை தனியாக உணர்ற பக்குவத்துக்கு போகணும். இதுதான் மனம்ன்ற அந்த உணர்வு நிலைக்கு போகணும். அப்புறம் நான் உணர்வு நிலை, ஆன்ம உணர்வு நிலையில் இருக்கிறேன். இந்த ஆன்மா அப்படின்ற அந்த உணர்வு நிலை.
உங்களோட உறவுகளுக்கு இடையே காட்டக்கூடியது பாசம். உங்-, உ-, நீங்க உங்க கணவர் மேல காட்டுறீங்கன்னா பாசம், நீங்க உங்க மனைவி மேல காட்டுறீங்கன்னா பாசம். இதை தாண்டி வெளியே போகுது அப்படின்னா அது பேர் அன்பு.
வேற ஒரு என்ன சொல்லுவாங்க, டைமென்ஷனுக்குள்ளே போகிற மாரி ஒரு ஃபீல் பண்ணனால நம்மளே நம்மளை மறந்துட்டோம்.
ஏய், எத்தனை சந்தோஷம் தினமும் கொட்டுது உன் மேல. நீ மனசு வச்சு புட்டா ரசிக்க முடியும் உன்னால.
எங்கே போய்விடும் காலம், அது உன்னையும் வாழ வைக்கும்.
Boy, I am a setter boy, build up இல்லாம மாசு காட்டும் பாய், பாசம் பாய், கொஞ்சம் மோசம் பாய், காசு இல்லாட்டி கூட ஹாப்பி பாய். மட்டுமாக்கி நம்ம கிட்ட வேணா சீனாகி போயிடுண்டா வந்து ஃப்ரெண்டாகி ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஃபிட்டாகி தாறுமாறா ஹிட்டாகி. Chill bro, ரொம்ப chill bro, over kill bro, we are winner winner chicken dinner. Chill bro, ரொம்ப chill bro, over kill bro, we are winner winner chicken dinner. Chill bro, winner winner chicken dinner.
உங்களோட மனம் வந்து எதிர்பார்ப்பு வைக்க வைக்க அதை போய் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் டயர்ட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் சீக்ரெட். நாங்கள் அதனால தான் எதிர்பார்ப்பே வைக்கிறது இல்லை. எதிர்பார்ப்புன்னு ஒன்று வச்சு அதான் ஜீரோ பண்ணுறது. ஆயிரம் எதிர்பார்ப்பு வச்சிங்கன்னா அது பூரா தடைக்கல். நடக்கிறது நடக்கட்டும்னா அங்கே ஒன்றும் இல்லை, ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல இருப்பீங்க நீங்கள். இங்கே என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பீங்க, இங்கே என்ன பேச முடியுமோ இங்கே பேசுவீங்க. அப்போ என்னென்னா எதிர்காலம் எகைன்ஸ்டாக இருந்தாலும் பாசிட்டிவாக மாறிடு. இதுதான் ப்ரெசென்ட்டில் வாழ்கிறதுக்கு உண்டான சீக்ரெட். அதான் பவர்.
எப்போ ஃபுல்லஸ்ட் ஃபோக்கஸ் வருதோ ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல் வெளிப்படும். எப்படி எப்போ ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல் வெளிப்படுதோ கான்ஷியஸ்னஸோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செய்யவில்லை, இறைவன் தான் செய்கின்றார். கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் உங்கள் அறியாமை என்னும் விதி செய்கிறது. கவனத்தோடு பண்ணீங்கன்னா யார் செய்கிறாங்க? கவனம் இல்லாமல் பண்ணீங்கன்னா யார் செய்கிறாங்க? சைத்தான் பண்ணுறான்னு அர்த்தம். அப்போ ஒரு நாளில் எவ்வளோ நேரம் நான் கவனத்தோடு இருந்தேன் is equal to எவ்வளோ நேரம் நான் இறைவனாக இருந்தேன்னு அர்த்தம். இப்போ இப்போ உங்கள்கிட்ட பேசணும், உங்ககிட்ட மட்டும்தான் பேசுகிறேன்ல, அதுவே புருவ மத்திய கவனம் தான்றேன். புரியுதா? நான் எதில் ஃபோக்கஸ் வச்சாலும் புருவ மத்தியத்தில் தான் ஒடுங்கும். ஃபோக்கஸ் பண்ணும்போது மனம் மொத்தமும் எங்கே ஒடுங்கும்? புருவ மத்தியத்தில் தான் ஒடுங்கும். எந்த வேலையை செஞ்சீங்கனாலும் மனம் எங்கே ஒடுங்கும்? புருவ மத்தியத்தில் தான் ஒடுங்கும். இந்த பிரபஞ்சம் என்ன நிலையில் அதிருதோ அந்த அந்த நிலையிலேயே இருக்கிறது, அந்த அதிர்வு நிலையிலேயே இருக்கிறது. எல்லா ரகசியங்களும் நமது சித்தர்கள் எப்படி உணர்ந்தாங்க? எப்படி உணர்ந்தாங்க? இந்த உடலால் உணர முடியாது, அது ஆன்மாவால் தான் உணர முடியும். அப்போது நீங்கள் இப்போ இந்த பாடியை உணர்றீங்களா இல்லையா? அடுத்து உங்கள் மனசை தனியாக உணர்ற பக்குவத்துக்கு போகணும். இதுதான் மனம்ன்ற அந்த உணர்வு நிலைக்கு போகணும். அப்புறம் நான் உணர்வு நிலை, ஆன்ம உணர்வு நிலையில் இருக்கிறேன், இந்த ஆன்மா அப்படின்ற அந்த உணர்வு நிலைக்கு போகணும். அந்த ஒரு போதை நிலைக்கு போகிறீங்கல்ல, அடிக்கடி அந்த போதை நிலைக்கு போயிடணும். ஏன்னா அந்த போதை நிலையில தான் பார்க்காதது, கேட்காதது, உணராததெல்லாம் புரிய வரும். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை படிக்கக்கூடியதுக்கு உண்டான mental state exactly that is.
ரெண்டு கையை பிடிக்கும்போது அவங்க நம்மளை பிடிச்சிருக்க மாரி, அவங்க கையை என் கையை பிடிச்சிருக்கும் போது ஏதோ ஒரு ஒரு எலக்ட்ரிசிட்டி பாஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். மனசு வேற மாரி இருந்துச்சு. அது ஒரு ஃபீல் வேற மாரி இருந்துச்சு.
ரெண்டாவது வட்டத்தில் ரெண்டாவது வட்டத்தில் செய்யும் பொழுது அந்த பாட்டுக்கு கேட்கும்போது ரொம்ப அன்பு வெளிப்பட்ட மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது அந்த கை உண்மையாக வைப்ரேட் பண்ணது நான் உணர்ந்தேன்.
ஹேண்ட் வந்து அப்படியே ஷேக் ஆகுது. ஏன்னா நான் யோசிக்கவே இல்லை இந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து ஹோல் பாடியிலையுமே அந்த வைப்ரேஷன் இருக்குது. பட் ஆனால் கையில் வந்து இன்னும் வந்து ரொம்ப அதிகமாக தெரியுறது வந்து கையில் ரொம்ப தெரிஞ்சுது.
நம்மளே மெல்ட் ஆகி வேற ஒரு என்ன சொல்லுவாங்க டைமென்ஷனுக்குள்ளே போகிற மாரி ஒரு ஃபீல் பண்ணனால நம்மளே நம்மளை மறந்துட்டோம். ஆக்சுவலி எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அந்த உணர்வு வந்து அப்படி இருந்துச்சு. குருவே சரணம்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும், பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதின்று நின்னை சரணடைந்தேன்.
வெளிநாடுகள்லயே போயிட்டு இருக்கிறதுனால ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இந்தியாவுக்கும் வாங்க, எங்களையும் சந்திங்க, எங்களையும் சந்திங்கன்னு சொல்லி. ஸோ இப்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஸோ உங்களுக்காகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான் இருக்கோம். ஸோ அதற்கு முதற்கட்டமாக மே மாதம், அதாவது இந்த சம்மர் லீவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் வந்து நம்ம திருப்பூர் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஆசிரமத்துல தான் வந்து நான் வந்து இருக்க போறேன். ஸோ உலகெங்கிலும் நீங்க எங்க இருந்தாலும் சரி என்னை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப நாள் நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதற்கு கட்டணம் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து பார்த்துட்டு போகலாம். நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.